ஆகியோர்படி இயக்குனருக்காக இளையராஜா பாடல்களையே மாற்றிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வெளியான உண்மை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த படத்தை சுரேஷ் கிருஷ்ணா இயக்கியிருந்தாங்க. வீரா இந்த படம் பார்த்தீங்கன்னா இளையராஜா இசையமைத்திருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்துடைய பாடல்கள் எல்லாருமே ஹிட். ஏன்னா இந்த படமே பாடல்களை தான் மெயின். ஏன்னா இவர் ஒரே பாடகர் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்துல பார்த்தீங்கன்னா ஆக்ஷனாக இருக்கட்டும், காமெடியாக இருக்கட்டும், எல்லாமே அற்புதம். இந்த பாடலை இயக்குனர் அவர்கள் கேட்டிருக்காங்க. அப்போ தலைவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாமி மாமி அப்படின்னு ஒரு பாடல் வருமா. அப்போ தலைவர் சொல்லியிருக்காங்க, இந்த பாடல் உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்டு, ஆமா பிடிக்கல, இதை மாத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு Suresh Krishna sir super star Rajinikanth கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே அங்கேயே ஃபோன் எடுத்தார். உடனே ஃபோன் எடுத்து பஞ்சு அருணாச்சலமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமா, டைரக்டருக்கு இந்த மாமி மாமி பாடல் பிடிக்கல, உடனே மாத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை உடனே டக்குன்னு வச்சுட்டாராம். உடனே பஞ்சு அருணாச்சலம் சார் உடனே இயக்குனருக்கு சுரேஷ் கிருஷ்ணாவுக்கு ஃபோன் பண்ணி, என்ன அப்படி சொல்லிட்டேன், என்ன சார் அப்படின்னு. சார் இல்லை சார், இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா அவர் இவ்வளோ சீரியஸாக எடுத்துப்பார் நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு. அப்புறமேட்டு அந்த பாடலை மாற்றிருக்காங்க. அந்த பாடல் என்னன்னா மாமி மாமின்னு வருமா. அது இப்போ மலைக்கோவில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னது, அந்த பாடல் இன்னைக்கு எல்லா கார்த்திகை தீபம் அன்னைக்கும் அந்த பாடல் கண்டிப்பா டிவியில போடுவாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான பாடல். அதுக்கப்புறம் தலைவர் வந்து கிண்டலா சொல்லியிருக்காரு இளையராஜா சார்கிட்ட, அதாவது இளையராஜா அவர்கள் கோவத்துல மெட்டு போட்டா நல்லா போடுறீங்க டியூனு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிச்சிருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இவரு ஏன் சொல்லுவார் அப்படின்னாக்கா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் டைரக்டர் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவார். அதுதான் தலைவருடைய ஸ்டைல். வேற எதுவுமே அவர் சொல்ல மாட்டார், மறுப்பே சொல்ல மாட்டார். அவங்களுக்கு பிடிக்கலையா ஓகே பிடிக்கல, திருப்பி அவங்க வந்து ஷார்ட் எடுத்த பிறகு கேட்பாராம், நல்லா வந்திருக்கா, போய் மானிட்டரி பார்ப்பாராம், நல்லா வந்திருக்கா உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பத்து தடவை கேட்பாராம். அப்படி ஒரு அற்புதமான மனிதர். இது வரைக்கும் எந்த நடிகரும் இது போல இருந்தது கிடையாது அப்படின்னு. ஏன்னா மற்ற நடிகர்லாம் பெரிய நடிகர்னா உடனே ஒரு தடவை எடுத்து அப்புறம் நான் திருப்பி எடுக்கிறீங்க அப்படின்ற போல கேட்பாங்க. இவர் அப்படி கிடையாது, திருப்பி எடுங்க தான் சொல்லுவார். உங்களுக்கு எப்போ திருப்தி இருக்குதோ அப்போ வரைக்கும் எடுங்க அப்படின்னு சொல்ற ஒரே மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். நான் சொல்லலைங்க, எல்லா இயக்குனரும் சொல்லிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லைங்க, தலைவர் எப்போதும் இயக்குனர் வந்து நின்னா எழுந்து நின்று தான் கதை கேட்பாராம். அது யாராக இருக்கட்டும், நெல்சனும் சொல்லியிருக்காரு, கார்த்திக் சுப்புராஜும் சொல்லியிருக்காரு, அவ்வளோ மரியாதை கொடுப்பாராம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.